ஏய் தம்பி, ஏய் ஏய்
சொக்கன் சொக்கன் ஐயா நல்லா நல்லா நெஞ்சு வாட சொக்கனியா.
போய் போய் டைனிங் டேபிள் வாங்கிக்க, டைனிங் டேபிள் வாங்கிக்க போ. சூப்பர் சூப்பரா சூப்பரா.
அருமையா சொக்கன் குத்துதுடா சொக்கு
மாடா காளையா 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 வீரரா காளையா வீரரா. சூப்பர் மாட்டா, சூப்பர் வீரரியா, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அருமையான காளை, அருமையான வீரர்.
அந்த பையன் தள்ளி விடுறா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ரைட்டு சொக்கன் சொக்க இருக்குது சொக்கு சொக்கடா
சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடு. அருமையான காளை, அருமையான வீரர். வீரருக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துரு.
நிப்பாட்டு.
ரெண்டு பேருக்குமே டைனிங் டேபிள் கொடுத்துரு.
சொக்கு
ஏய் நிப்பாட்டுறா.
ரெண்டு பேத்துக்குமே டைனிங் டேபிள், வீரருக்கு ரெண்டு வீரருக்குமே டைனிங் டேபிள் கொடுத்துரு.
ஆடு
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வளர்ப்பு.
சொக்கமாடா
மாட்டுக்கு ஒரு நல்ல பரிசு போட்டு விடுங்க.
தம்பி.
அக்கா விஜய் அக்கா வீர தமிழச்சி மாடு,
ஏய்
வீர தமிழச்சி டைனிங் டேபிள் போட்டு விடுப்பா.
ஆ ஏ தம்பி அடுத்த மாடு.
ஏய் வீர தமிழச்சி டைனிங் டேபிள்,
ஏ அடுத்த மாடு. ஏ வெங்கடேஸ்வர அந்த அக்கா
அக்கா ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துறோம். மாடை கூட்டு போங்கப்பா. ஏய் மாட்டுக்காரிக்கும் கூட அந்த அக்காவுக்கும் கூட. ஏய் அந்த அக்காட்ட ஒரு டைனிங் டேபிள் கூட.
அடுத்த மாடு வீரர்காரி பொங்கலூர் விநாயகா பதினஞ்சு நத்தம் காட்டம்பட்டி நாச்சுக்கார
ரெண்டு பேத்துக்குமே கொடுங்கடா. போன மாடு பிடிச்சு வாங்கிட்டாங்க சரி. அப்ப மாட்டுக்காருக்கு ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துரு.
காட்டம்பட்டி நாச்சுக்கார.
பூங்காவனம் நாட்டுப்பள்ளி சார்பாக ஐநூறு. வாமா வாமா.
வர மாட்டுது.
பூங்காவனம் நாட்டுப்பள்ளி சார்பாக போன மாட்டுக்கு ரூபாய் ஐநூறு. இதுக்கு இதுக்கு அழகுடா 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 சூப்பர்ரா.
வீரதமிழச்சி விஜய் மாடு.
ஏ பூங்காவனம் நாட்டு பீரோ பீரோ செந்தில் தொண்டைமான் சார்பாக பீரோ. பூங்காவனம் நாட்டுப்பள்ளி சார்பாக ஐநூறு. கோழி குஞ்சு மரியநாச்சி நூறு. அழகுடா. ஏஹே பீரோ. பாப்பா கவுண்ட மரியநாச்சி, பாப்பா கவுண்ட மரியநாச்சி ஐநூறு.
சூப்பர்.
பீரோ பீரோ.
மாட்டு வீரர்
வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை யாரும் பிடிக்காதீங்க, மாடு வெற்றி பெற்றது.
ஆர்கே குரூப் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். பீரோ இறங்கி விடு.
அடுத்த மாடு அடுத்த மாடு ஏத்துங்க.
எப்பா
அடுத்த மாடு உள்ள ஏத்துக்கோ.
என்கிற வீர தமிழச்சி விஜய் மாடுப்பா. கருங்குளம் லாரன்ஸ் என்கிற வீர தமிழச்சி விஜய் மாடு. அதன் வக்கீல் பால்ராஜ் உலகம் ஐநூறு.
கபடி சார்பா ஒரு பெரிய அண்டா,
ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் ஒரு ஆள் பறக்க விடுது. சூப்பர் காலங்க. என்னங்க இது வித்தியாசம்? ஆத்தாரிய ஆத்தாரியாக தெரிக்க விடுதுங்க. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. உண்மையில தரமான காளை, அருமையான காளை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க.
ஒரு பேனு.
நல்ல காலை, நல்ல வீரர் விட்டுறாய் விட்டுறாய். மாடு நல்லா முயற்சி பண்ணி ஜஸ்ட் மிஸ்ல மாட்டிக்கிச்சு.
எட்டு மொபைல் வழங்கும் ஒரு ஃபேன்.
மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
விராலிமலை நரி வழங்கும் ஆயிரம் இந்த மாட்டுக்கு.
டேங்க் டேங்க் வலிஞ்சு ஊத்துதா? அந்த ஊராட்சி செயலாளர் அதை சாவி இருந்தா ஆஃப் பண்ணுங்கப்பா, தண்ணி வேஸ்டா போயிட்டு இருக்கு பின்னாடி.
மாடுபிடி வீரர்
அண்ணன் எஸ்விடி போர்வெல்ஸ், அண்ணன் எஸ்விடி போர்வெல்ஸ் அண்ணன் ஜோதி சார்பாகவும் சிறப்பு பரிசு இருக்கு.
வக்கீல் பால்ராஜ் வழங்கும் ஐநூறு இந்த மாட்டுப்பிடி வீரருக்கு.
அண்ணன் எஸ்விடி போர்வெல்ஸ் சார்பாக சிறப்பு பரிசு வந்து மாடுபிடி வீரர் அகில் பாலராஜன் சிறப்பு பரிசு வாங்கிக்கோங்க.
வக்கீல் பால்ராஜ் வழங்கும் ஐநூறு, நரி வழங்கும் நூறு. ஒரு போலீஸ் செட்டு இந்த மாட்டுப்பிடி வீரருக்கு.
ராப்பூசல் விக்கி மாடுப்பா. அண்ணே சீட்டை கொடுங்கண்ணே.
ஒரு ஃபேன குடியா, ஃபேன குடியா.
ராப்பூசல் மாடு பெரிய கருடன்பா. வீரத்தமிழச்சி விஜய் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும். இந்த அக்காவும் சும்மான் இருக்க மாட்டோம். எல்லா ஊருக்கும் அஞ்சு ரெண்டு மூணு மாடு ஏத்தி இருக்கா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற வீரத்தமிழச்சி விஜய் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏக்கா அண்டா வேணுமா, அரிசி வேணுமா, சேர் வேணுமா?
எல்லாத்தையும் சேர்த்து கொடுங்க.
அரிசியா?
மங்கத்தவன்பட்டி வெள்ளையன் குரூஸ் கோபால் தொண்டைமான் மாடு டக்லஸ் பா.
அக்காவுக்கு ஆப்ஷன் கொடுத்தாச்சு, எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்க சொல்லி. ரைட்டு.
அண்டாவும் சேர்த்து கொடுப்பது அரிசி வாங்கிருக்கு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றுப்பா.
இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா, ஒரு அண்டா கொடுங்க அவருக்கு.
மணமேட்டுப்பட்டி கே எம் கே மாரிக்கண்ணன் மாடுப்பா. மணமேட்டுப்பட்டி கே எம் கே மாரிக்கண்ணன் மாடு. திருச்சி எரங்குடி வீரத்தமிழச்சி அழகு ராணி மாடுப்பா. நட்பின் சாம்ராஜ்யம் சார்பாக மாடு திருச்சி எரங்குடி வீரத்தமிழச்சி அழகு ராணி மாடு. டி உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். முடிச்சுப்பார் தொட்டுப்பார், முடிஞ்ச தொட்டுப்பார். ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச தொட்டுப்பார். வீர தமிழச்சி காளையா வீர மந்திரம் புடிச்சு பாருங்க பிரதர். ஒருத்தர் மட்டும் தொட்டு பாருங்க. அருமையான காளை, சும்மா துள்ளி குதிச்சு ஜம்முன்னு போது வீர தமிழச்சி வாழ்த்துக்கள். காளை வெற்றி பெற்றிருப்பான்.
உடைய கட்டில வாங்கிட்டு போங்க.
கரூர் கோலாறு பரம மாடு கோலாறுப்பா. புடிச்சு பாரு. கரூர் பரம மாடு ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு. விழா கமிட்டி சார்பா
தீராம்பட்டி கருப்பன் நினைவு மாடு. மாட்டின் பேர் கருப்பன். சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
அண்டா
வர்ற மாடு ஏன் அற்புதம் சார்பான மாடு தீராம்பட்டி பட்டத்தலைச்சி அம்மன் கோவில் மாடுப்பா.
எஸ்பிஐ அண்டா.
தீராம்பட்டி பட்டத்தலைச்சி அம்மன் கோவில் மாடு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அப்படி மாடு கசம் ஐயாயிரம். வர்ற மாடு நட்பின் சாம்ராஜ்ய சார்பான மாடு திருச்சி மாவட்டம் நத்தம். புடிச்சு பாரு. முள்ளிப்பட்டி மாட்டி வியாபாரி ஆண்டி முள்ளிப்பாடி மாட்டி வியாபாரி ஆண்டி கவுண்டர் மாடு முள்ளிப்பாடி. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு திருச்சி மாவட்டம் யாகபுரான்பட்டி ஏ அடைக்கலத்தின் சார்பான மாடு தெய்வ திரு மைக்கேல் நினைவாக Trichy studio lance lance Trichy studio மாடு.
அண்டா அண்டா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
வர்ற மாடு கலக்கப்பட்டி கருப்பையா நினைவாக வந்த மாடு கேடி பாலு மாடு.
மாடு அவுக்காதீங்க.
ராயபுரம் கொத்தனார் ராசு மாடுப்பா. தொட்டு பாருங்க. யார் என்ன பரிசு? சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வீரத்தமிழ்ச்சி மாடு. ஒரு ஆள் மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு தான் பரிசு.
எஸ் எஸ்
ஆரோக்கியராஜ் வழங்க ஒரு டைனிங் டேபிள் ஆக்கிங்க. வர மாடு பி புதுப்பட்டி தாய்மான் பஞ்சாங்கம் சூசன் நினைவு மாடு மாடு வெட்டி பெற்றது. போர் மாடு
கேட்டுக்கொள்கிறேன். ராஜாளி கவுண்டம்பட்டி டி நல்லேந்திரன் மாடுப்பா. அண்ணே கண்ணுக்குட்டி வந்தா கொடுத்தாருங்கண்ணே. ராஜாளி கவுண்டம்பட்டி டி நல்லேந்திரன் மாடு புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் வீர தமிழ பெண்மணி கொண்டாந்து அவுக்கிறாங்க, புடிச்சுப்பார். டி நல்லேந்திரன் ராஜாளி கவுண்டம்பட்டி நல்லேந்திரன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள்.
பாப்பா பத்து பரிசு வாங்கி.
சக்தி தம்பிகள் மாடு ரோலக்ஸ் பா. உள்ளம்பாடி வீர தமிழச்சி சக்தி தம்பிகள் மாடு ரோலக்ஸ்.
குஸ்கி நினைவுக்குழு சார்பா ஒரு குடம்பா. குஸ்கி நினைவுக்குழு சார்பா ஒரு குடம்.
உள்ளம்பாடி வீர தமிழச்சி சக்தி தம்பிகள் மாடு ரோலக்ஸ் பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. பெரிய மாடு தான் கொஞ்சம் அண்டா கிட்ட பார்த்து போட்டுக்கணும். டீ உடையாப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் கார்த்தி ஜெய் புல்லட் குரூப்ஸ் விக்கி மாடுப்பா. கார்த்தி ஜெய் சர்வத மாடு டீ உடையார்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் சாத்தி.
வர்ற மாடு பி ஆர் கோல்ட் பேங்க் சார்பா அந்த மாடு கல்குத்தாம்பட்டி அருண் மாடு அனில் குட்ட செவலப்பா. அனில் குட்ட செவல மாடு வெட்டி பெற்றது. போற மாட்டுக்கு ஜேஜிபி சதீஷ் சொல்லுங்க ரெண்டா. வர்ற மாடு ராஜாமணி நினைவாக தீராம்பட்டி குமார் மாடு சுல்லான்பா. ராஜாமணி நினைவாக தீராம்பட்டி குமார் மாடு ஜேஜிபி சதீஷ் சொல்லுங்க ரெண்டா.
மாடு நின்று விளையாண்டுச்சுன்னா கட்டில்பா, இல்லைன்னா அண்டா.
ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள்.
நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில்.
திண்டுக்கல் புகையிலப்பட்டி ஆர் கே காரி ஒன்றிய கழக செயலாளர் தொழிலதிபர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கிய சேவை ஒரு டைனிங் டேபிள்.
கூடியா கூடியா புடிச்சு போறியா, தொட்டு போறியா, ஓடியா, மாட்டை தோடியா, ஓடியா.
ஆறு சூப்பர் மாடு. திண்டுக்கல் புகையிலப்பட்டி ஆர் கே காரி வெற்றி பெற்றிருப்பான். டி உடையாப்பட்டி நட்பு சாம்ராஜ்ய சார்பான மாடு வேலப்படையாம்பட்டி ஆரோக்கியராஜ் மாடு அழகன். வேலப்படையாம்பட்டி ஆரோக்கியராஜ் மாடு அழகன் பா. என்ன கையில கட்டணம் போட்டிருக்கு? ஓ குத்திருச்சா? ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் நட்பு சாம்ராஜ்யம் வழங்கும் ஒரு கட்டில். விட்றா விட்றா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
சுபமுத்து மீனாட்சி அவனியாபுரம் கவி மாடு.
கவி மாடு.
Dressing table.
வீரத்தமிழச்சி மாடு.
வீர தமிழச்சி ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வீரத்தமிழச்சி மாடு. அடடா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மஞ்சள் தலைவர் கணேஷ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இங்கே தாங்கம்மா.
நேதாஜி மக்கள் இயக்கம் சார்பாக மேலூர் கேஎஸ்பி காஞ்சிபுரம் கால
ஒரு சேர், ஒரு வேஷ்டி போட மாட்டேங்குது.
இந்த பரிசு கொடுக்குற இடத்துல பாருங்க, அந்த லேடி இன்னும் கொடுக்கல வாட்டிருக்கு.
அக்காவுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க.
அண்ணா வேகமா கொடு, வேகமா கொடு, அனுப்பிச்சு விடுங்க, அனுப்பிச்சு விடுங்க.
அண்ணே பரிசு பணம் கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க.
வேகமா வேகமா. ஒரு சேர், ஒரு வேஷ்டி.
ஐயப்பன் அஜய் விஜய் சட்டநாத முனியாண்டி கோவில் மாடும் வெற்றி பெற்றதுப்பா. ராஜா ஏழு மாடு மாடு புடிச்சு பாரு பாப்பா.
வீர தமிழச்சியா
ஓரத்துல இல்லையா பாப்பா? பாப்பா ஓரத்துல இல்ல.
மதுரை வீர தமிழச்சி
சரணாகி ஸ்ரீ காளிப்பட்டணி கோவில் மாடு. தமிழச்சி மாடு புடிச்சு பாரு.
தொட்டுப்பா தொட்டுப்பா தொட்டுப்பா. வீர தமிழ் தொண்டை சுத்தமா.
அடடா, அருமையான மாடு. அக்கா
அம்மா
மாடு வெற்றி பெற்றது.
மதுரை புதுக்கோட்டை எப்படி ஏண்டா தம்பி?
சரணாங்கி வண்டிக்காரன் செல்ல மாடு. சரணாங்கி செல்ல மாடு.
பாசாகபுரம் சதீஷ் பிரேஸ் வழங்கும் ஒரு அண்டா வர மாட்டேங்குது.
இது வீரத்தமிழச்சி மாடு. இது வீரத்தமிழச்சி மாடு. புடிச்சு பாரு.
காவல்துறை கோடான ஒரு நன்றி சார், நன்றி சார், நன்றி சார். காவல்துறை கோடான ஒரு நன்றி. தாத்தா அழப்பறைகள் ஸ்டாப்பியா வீர தமிழச்சி. பாசாகபுரம் சதீஷ் பிரேஸ் ஒரு கட்லு.
சூப்பர் சூப்பர். அடடா, அருமையான மாடு.
தாத்தா
கட்ல கட்ல கொடுங்க.
கைதறி கைதறி உற்சாகப்படுத்த தாத்தாவுக்கு வாழ்த்துக்கள்.
அந்த
தாத்தா அழப்பறைகள் ஸ்டார்ட்.
பாலமேடு புகழ் விக்கி நினைவாக தேனூர் சிப்பாய் படைத்தளம். மாட்டின் பேர் வரதன்.
வீர தமிழச்சி ஒரு ஒயர் கட்லு.
மாடு புடிச்சு பாரு.
பாசாகபுரம் சதி ஒரு ஒயர் கட்லு. அம்மா கவலை வீர தமிழச்சி சூப்பர் சூப்பர்.
இந்த கடைசி
ஒரு ஒயர் கட்டலாமா? ட்ரெஸ்ஸிங் டேபிளா?
சூப்பர் சூப்பர். ஆனா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. இந்த
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
மதுரை மாவட்டம் ரங்கராஜபுரம் இடியமின் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் ராம் விஜய் மாடு.
ஒரு அண்டா,
சூப்பர் சூப்பர். ஆனா மாடு வெற்றி பெற்றது.
ஒரு கட்லு.
கட்ல கொடுங்க.
அதை நினைச்சா சந்தோஷம்.
கொடுத்துருக்காங்க. அண்ணே அவன் பான்சர் கொடுத்துருக்கானே, கட்டில கொடுக்குறேன். அண்ணா வாங்கி கட்டில கொடுத்துருனே. மதுரை மாவட்டம் மாத்தூர் புகழ் மாட்டின் டைமண்ட் சேவலா
லாரி சரி சதீஷ் ஒரு கட்லு.
மாடு வெற்றி பெற்றது.
டேபிள் டைனிங் டேபிள் ஒரு ஆள் பிடி முடிச்சுப்பாரு.
கண்டவராயன்பட்டி சீமான் முரசு டேபிள். கண்டவராயன்பட்டி சீமான் முரசு டைனிங் டேபிள்.
ஆஹா சூப்பர். ஒரு ஆள் பிடி. ஏய் ஒரு ஆள் பிடி. அருமையான பிடி. ஆஹா சூப்பர் மாடு. ஆஹா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஒயிண்டா வெட்டி மாதவன் சார்பாக வந்த மாடியா மதுரை மாவட்டம் திருமோகூர் அமர் ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மாடு. மாட்டின் பேர் மருது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் டைனிங் டேபிள் அப்படியா? இந்த மாதிரி டைனிங் டேபிள் டைனிங்.
மாடு. மாட்டின் பேர் மாயா. திருப்பூர் மாவட்டம் தாரணி தாராபுரம் வீரசி வீரசி மங்கலம் மாயா மாடு. விட்றா தம்பி, தம்பி விட்டுறாத. மாடு புலி மாடு. வெள்ளக்கோயில் திமுக நகர செயலாளர் சபரி முருகானந்தன் மாடு. மாட்டின் பேர் தேனு. ராஜகுருக்கு வந்த மாடு வீர தமிழச்சி. என் அன்பு தங்கச்சி மாடு, என் தங்கச்சி மாடு பிடிச்சுக்க. பனையப்பட்டி நாயினான் நாயினான் பள்ளியப்பன் மாடு.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் சார்பா வெள்ளி காயின் ஒண்ணு.
ராஜா குடும்பத்துக்கு வந்த மாடு வீர தமிழச்சி மாடு. பொன்னமராவதி நட்சத்திரா ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
அழகு ஹோட்டல்
அழகு பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. பரிசு மழை கொட்டுது. என் தங்கச்சிக்கு பரிசை கொடுத்துடு.
வீர தங்கச்சி தமிழச்சி தமிழச்சி
வீர தமிழச்சி என் தங்கச்சி மாடு ஜெயிச்சிருச்சு. கொடுத்துடா, பரிசை கொடுத்துடுப்பா. வாங்கிட்டு போடா தங்கச்சி, வாங்கிட்டு போடா.
இங்க வாப்பா, இங்க வாப்பா, இங்க வாப்பா தங்கச்சி, வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா.
ஒரு பட்டு சேலை கொடுத்துடியா என் தங்கச்சிக்கு.
ஆமா, ஆமா, எம்எம்ஆர் தொழிலதிபர் அவர்கள் பட்டுச்சேலை வழங்கியிருக்கிறார்கள்.
கூடலூர் புலிக்குட்டி ஆறுமுக மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா.
அம்மா இங்க வாமா, இங்க வாமா.
நீ முடிஞ்சா கட்டுப்பா.
அம்மா
கூடலூர் புலிக்குட்டி ஆறுமுக மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா. நீ முடிஞ்சா கட்டி பாரப்பா. வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி எச்சரிக்கையார் சாமி. மாடு வெற்றி பெற்றது.
அம்மா வாங்கிக்க, வாங்கிக்கங்க.
தேவர் அம்மாபட்டிய பள்ளியப்ப தேவர் மகன்கள்.
ஒருத்தர் மட்டும் ஒரு வீர தமிழுக்கு ஒரு பெண்மணி கொண்டாந்து அவங்க அந்த பொண்ணு
இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ள போலீஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ராமதாஸ் அம்பேத்கர் வழங்கும் ஒரு சீலிங் ஃபேனு
சைடுல நில்லுங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல உள்ள போலீஸ் எப்படி மாடு போகும்?
எக்ஸ்ட்ரா ஒரு பட்டு புடவை ஒண்ணு புடிச்சுப்பாரு.
டாடா ஏஸ் கொஞ்சம் சைடுல நில்லுங்க.
ராக்கி ரெடிமேட் சொல்லுங்க, ஒரு பட்டு புடவை ஒண்ணு புடிச்சுப்பாரு. மாடுபிடி வீர ரெட்டி போயிட்டா பட்டு புடவை அந்த பாப்பாட்டு கொடுத்துரு, ஃபேன் அந்த பேட்டை கொடுத்துரு. வீர ரெட்டி போயிட்டா இருப்பான். பரிசு அங்க வாங்கி தம்பி. வர்ற மாடு வலசை கார்த்திக் ராயர் சார்பாக மதுகப்பட்டி.